ரெண்டுமே காலி ஆயிடுச்சு.
காலி ஆயிடுச்சு.
ஹண்ட்ரட் பர்சன்ட் பாய் வீட்டு பிரியாணி
ஆஹா, பார்க்கும்போதே டேஸ்ட்டு தெரியுது. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், பார்க்குறக்கே சூப்பராக இருக்குது. ஏய், பார்சலுக்கு எடுத்து வச்சுருக்கான்ப்பா டெலிவரிக்கு.
சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. நாங்கள் சாப்பிட்டோம்.
ஏய், என்ன இவர் தனியாக சாப்பிட்டுட்டு இருக்காரு? இங்கே ஒருத்தர் காலையிலேருந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்.
நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். அந்த ஆஃபர் டீட்டெயில்ஸு, ரேட் டீட்டெயில்ஸ்லாம் மட்டும் நாங்கள்
இவங்க பேர் தாங்க Ayesha biryani. Hi guys, welcome to the channel bOyS.
Hi guys, இன்னைக்கு காலைல கிரிக்கெட் விளாட்லான்னு வந்தால் அங்கே ஒரு அண்ணன் பிரியாணி செஞ்சுட்ருக்காரு. பார்த்தீங்கன்னா
அங்கே ஒரு அங்கே ஒரு அண்ணனா பிரியாணி சாப்பிட்றதுக்கு தானே வந்தேன். இங்கே
ஏன்டா சீக்கிரட்டை உடச்சிட்டு இருக்கேன். சரி வா
அவங்க அவங்க தான் அவ்வளோ பண்ணுறாருன்னா இவருக்கு வேறு வேலை இல்லை. அன்னைக்கு ஒரு நாள்லாம் நாங்கள் வரல, இன்றைக்கி தான் வந்தோம். பிரியாணி சாப்பிட்றதுக்கு தான் வந்தோம். அண்ணன் ஒருத்தர், அதாவது முஸ்லீம் பாய் ஒருத்தர் சூப்பராக பிரியாணி பண்ணுறாரு. அதை சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். போகலாமா?
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இவர் சொல்லலாம் நம்பாதீங்க, இப்படி தான் இவர் சேனல்லையும் நிறைய இவரோட ஐடிலையும் போடுவார், எதையும் நம்பாதீங்க. இந்த மாதிரி நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அன்றைக்கி ஒரு நாள் அப்படி தான் அப்படின்னு நம்பாதீங்க. இப்போ நம்ம பிரியாணி சாப்பிட போகிறோம். பிரியாணியை பாருங்கள். Okay Boys.
bye.
இது பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்துட்டு நம்ம ஆயிஷா பிரியாணி அங்கே தான் வந்திருக்கோம். அவங்க பிரியாணி பண்ணிகிட்டு இருக்க இடத்துக்கே நம்ம வந்திருக்கோம். பாருங்கள், பிரியாணியை பார்த்தாலே நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, சாப்பிடணும்னு தோணுது. ஓகே, ஃபஸ்ட்டு இருந்து பார்க்கலாம். இப்போ நம்ம வந்துட்டு தக்காளி வெங்காயம்லாம் வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்காங்க ஏற்கனவே. இது வந்துட்டு சிக்கன் வந்துட்டு இது வந்துட்டு சிக்கன் வந்துட்டு ஏற்கனவே அதில் போட்டு கொதிக்க விட்டாங்க. இது வந்துட்டு அடுத்து கிரேவிக்கு எடுத்து வச்சுருக்காங்க. அது மாதிரி இவங்க வந்துட்டு விறகு அடுப்பில் தாங்க பண்ணுறாங்க. விறகு அடுப்பில் வந்துட்டு இந்த கல்யாண வீட்டிலாம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அதே ஸ்டைலில் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். விறகு அடுப்பில் பண்ணால் நல்லா டேஸ்ட்டாக வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, இப்போ வந்துட்டு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. சிக்கன் வந்துட்டு வெந்துட்டுருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, வெந்து முடிச்சக்கப்புறம் இதுக்கப்புறம் தான் வந்துட்டு அரிசி போடுவாங்க. வெந்துட்டு இருக்குது இப்போது. ஓகே, இப்போ வந்துட்டு அரிசி போடுறாங்க. அரிசி போட்டு வந்துட்டு அரிசி வந்துட்டு வே வேகணும் அடுத்து வந்துட்டு அப்படி தானே. இது வந்துட்டு ஜீரக சம்பா அரிசி தான் போடுறாங்க. ஏன்னா பிரியாணிக்கு வந்துட்டு ஜீரக சம்பா அரிசி தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஓகே, போட்டாங்க. அரிசி வந்துட்டு போட்டிருக்காங்க. பார்த்திங்கன்னா ரெண்டு இது வச்சுருக்காங்க கைஸ், ரெண்டு இது வச்சுருக்காங்க. ரெண்டு இதுலேயுமே கொதிச்சிட்ருக்கு. ஏன்னா அவ்வளோ டெலிவரி இருக்குது இன்றைக்கி. ஃபுல்லாக பக்கெட் பிரியாணி ஆர்டர் வந்திருக்கு கைஸ். அதுக்கு தான் வந்துட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்துட்டு ஆஃபீஸில் வந்துட்டு பார்ட்டி வைக்கணும்னு நினைப்பாங்களே, இந்த ஐடி கம்பெனி வேலை பார்க்குறவங்க ரூம் எடுத்து தங்கியிருக்காங்களா, அவங்களாம் வந்துட்டு ஆர்டர் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. நீங்கள் வெளியே போய் ஹோட்டலில் போய் அலைஞ்சிக்கிட்டு இருக்க பதிலாக ஒரு பிரியாணி ஆர்டர் பண்ணி வீட்டில் உட்காந்து டீமாக சேர்ந்து அப்படியே சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இப்போ வந்துட்டு தம் போட்டிருக்காங்க. இதுதான் வந்துட்டு இப்படி தான் தம் போடுவாங்களாம். இதில் இந்த தம் போடுறதுலாம் வந்துட்டு டேஸ்ட்டே கூடுமா, நம்ம அண்ணன் தான் சொன்னார், பாய் தான் சொன்னார். இந்த மாதிரி தம் போட்டு இறக்கும்போது தான் அப்படியே உதிரி உதிரியாக வந்து அப்படியே பிரியாணியோட டேஸ்ட்டே சூப்பராக வருமா, பாய் தான் சொன்னார். வந்துருச்சுங்க, சூப்பராக வந்திருக்கு. அவர் சொன்ன மாதிரியே நல்லா வந்திருக்கு, உதிரி உதிரியாக. அந்த புகை வருது பார்த்தீங்களா, அதுலேயே அந்த ஸ்மெல்லு தெரியுது. அப்படியே அந்த பிரியாணி ஸ்மெல்லு இழுக்குது அந்த புகையிலையே. வடிவேலு சொன்ன மாதிரி அப்படியே புகையை பிடிச்சிட்டு சாப்பிட்றலாம் போல், அந்த மாதிரி இருக்குது. ஆஹா, நெய் ஊற்றுறாங்க. நெய் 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 ஊற்றி அப்படியே கிளறாங்க. கடைசியாக தான் நெய் ஊற்றுறாங்க. அப்படியே சூப்பராக வரும் போல் டேஸ்ட்டு. நெய்யோட இதுவும் சேர்ந்து அப்படியே அரோமான்னு சொல்லுவாங்க இல்லையா, பிரியாணியோட அரோமாவே தூக்கலே. இதில் நெய்யை வேற ஊற்றி சூப்பராக கொண்டு வராங்க. ஆஹா, சீக்கிரம் சாப்பிடணும்.
ஏய், என்ன இவர் தனியாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டாருங்க. இங்கே ஒருத்தர் காலையிலேருந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், சாப்பிட்டேனா இல்லையான்னு கேட்காம தனியாக நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காருங்க. ஐயோ ஓ, இப்போ வந்துட்டு டெலிவரிக்கு எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க காய்ஸ். இது வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு நிறையா டெலிவரி வந்திருக்கு. இன்றைக்கி வந்துட்டு லீவ் டைம், நாங்கள் வந்த டைம் வந்துட்டு சண்டே வேறு, அதனால நிறையா டெலிவரி வந்திருக்கு. அதான் எடுத்து வச்சிட்ருக்காங்க. இப்போது பக்கெட் பிரியாணிக்கு தான் எடுத்து வச்சிட்ருக்காங்க. ஓகே,
பார்த்தீங்கன்னா பிரியாணி பார்த்துருப்பீங்க, நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டும் பார்த்தோம். இந்த இவர் தான் நிறையா சாப்பிட்டாரு, நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா பார்சல் ஃபுல்லாக வந்துட்டு டெலிவரி போகிறதுக்கு எடுத்து வச்சிட்ருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் காலி ஆயிடுச்சு.
ஸோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய ஆர்டர் விழுந்திருக்கு போல். ஸோ அதனால் அண்டாவில் இருக்கிறது எல்லாமே காலி ஆயிடுச்சு.
ரெண்டு ரெண்டு அண்டா ரெண்டு அது பேர் என்னது அண்டா ரெண்டு இதில் பண்ணியிருக்காங்க, ரெண்டுமே காலி ஆயிடுச்சு.
அண்டா தான் அண்டா காலி ஆயிடுச்சு.
ஹண்ட்ரட் பர்சன்ட் பாய் வீட்டு பிரியாணி சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. நாங்கள் சாப்பிட்டோம், நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். அந்த ஆஃபர் டீட்டெயில்ஸு, ரேட் டீட்டெயில்ஸ்லாம் வந்துட்டு நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். ஓகேவா? அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அது போக வீடியோலையுமே நாங்கள் சொல்கிறோம், இதில் வீடியோலையுமே டிஸ்பிளே பண்ணுறோம், பாருங்கள், பார்த்துட்டு ஆர்டர் பண்ணுங்கள்.
வந்துட்டு ஆயிஷா பிரியாணி ஓகேவா. வீட்டில் ஃபங்க்ஷன் எதுக்குனாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். பக்கெட் பிரியாணி ஆர்டர் பண்ணிக்கலாம். மட்டன் பிரியாணி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு படி ரெண்டாயிரத்தி எழுநூறுவா, சிக்கன் பிரியாணி ஒரு படி ரெண்டாயிரரூவா கொடுக்குறாங்க. எலும்பு தால்சா, பிரெட் அல்வா, தயிர் வெங்காயம், முட்டை எல்லாமே கொடுத்துருவாங்க. இதான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் நம்பர், உடனே கால் பண்ணி ஆர்டர் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வாய்ப்பு பார்த்தீங்கன்னா மதுரை மக்களுக்கு மட்டும்தான். ஸோ மதுரை மக்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி என்ஜாய் பண்ணுங்கள்.
இல்லை வெளியே இல்லை வெளியே இருக்கவங்களும் பண்ணலாம். எப்படின்னா இப்போ நீங்கள் உங்கள் ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு மொத்தமாக பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணலாம், அங்கேயே வந்து பண்ணி கொடுப்பாங்க. அதுவுமே பண்ணிகிட்டு இருக்காங்க. மதுரையில் இருக்கவங்களுக்கு டெய்லி டெலிவரியும் இருக்குது. ஓகேவா? பக்கெட் பிரியாணி எல்லாமே இருக்குது. நீங்கள் வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். ஓகே, சொல்லிடலாமா? பாய்.